வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் தேங்காய் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். மதுரை வாடிப்பட்டியில் 63,977 தேங்காய்கள் விற்பனையானது. மொத்தம் 5,29,000 ரூபாய்க்கு தேங்காய் வர்த்தகம் நடைபெற்றது. ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 7 ரூபாய் 51 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 12 ரூபாய் 20 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. திருப்பூரில் 2750 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. தேங்காய் குறைந்தபட்சம் 19 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 21 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொங்கலூரில் 260 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. தேங்காய் குறைந்தபட்சம் 18 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 20 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. செஞ்சேரியில் தேங்காய் குறைந்தபட்சம் 11 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 16 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நெகமத்தில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 8 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 16 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தேனியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 10 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 13 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 10 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 16 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கோபால்பட்டியில் 5000 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. தேங்காய் குறைந்தபட்சம் 11 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 21 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பூதப்பாடியில் 2723 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 7 ரூபாய் 10 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 14 ரூபாய் 85 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. அந்தியூரில் 2041 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 5 ரூபாய் 47 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 16 ரூபாய் 27 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது.
சென்னிமலை அருகேயுள்ள வெப்பிலியில் 7700 தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 28 ரூபாய் 58 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தேங்காய் 32 ரூபாய் 32 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. தேனியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 28 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தேங்காய் 29 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பேராவூரணியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 27 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 30 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நாகர்கோவிலில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 27 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 28 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கோவையில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 28 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 31 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. உடுமலைப்பேட்டையில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 27 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 30 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. எழுமாத்தூரில் 15,000 தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 24 ரூபாய் 39 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 30 ரூபாய் 30 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. ஆனைமலையில் 7200 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 28 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 30 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. முத்தூரில் 1000 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 26 ரூபாய் 15 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 30 ரூபாய் 15 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கம்பத்தில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 33 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 43 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. உளுந்தூர்பேட்டையில் 1000 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 61 ரூபாய் 69 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. வடசேரியில் 2000 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 23 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 25 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 28 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 31 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது.
சேலத்தில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 30 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 32 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. செஞ்சேரியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 29 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 31 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மடத்துக்குளத்தில் 44,670 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 25 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 27 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நெகமத்தில் 3,600 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 27 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 29 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தொண்டாமுத்தூரில் 2000 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 23 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 28 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கொடுமுடியில் 6,583 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. மொத்தம் 1,75,596 ரூபாய்க்கு தேங்காய் வர்த்தகம் நடைபெற்றது. குறைந்தபட்சம் ஒரு கிலோ 24 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தேங்காய் 29 ரூபாய் 5 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். எங்கள் சேனல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.